அடுத்த ஜென்மம்னா என்ன பிறவி நீங்கள் பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
பொண்ணாக தான் பிறக்கணும்.
பொண்ணாக தான் பிறக்கணும். என்ன காரணத்துக்காக?
எங்கள் மாமான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காண்டி மறுபடியும் பிறந்தா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி.
இனி வரும் எந்த பிறவியிலும் உன்னை சேர.
தேவேந்திரன்.
அடுத்த ஜென்மம்னா நீங்கள் என்ன பிறக்க ஆசைப்படுறீங்க?
அடுத்த ஜென்மமே எனக்கு வேணாம்.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை.
எனக்கு வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனை, என் மக்களை, பப்ளிக்கை, அவங்கள வரைக்கும் கொண்டு போய் பாதுகாப்பாக என் பணியில் இருக்கிற வரைக்கும் சேஃப்டியாக சேர்த்தா எனக்கு போதும்.
ம் ம் ம். அடுத்த ஜென்மம் என்ன காரணத்துக்காக வேணாம்னு சொல்கிறீங்க?
எனக்கு வேணாம், அதுக்கு வேறெல்லாம் சொல்ல நான் விரும்பல.
அடுத்த ஜென்மத்தில் பிறக்கணும் என்ன பிறவியா நீங்கள் பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்காக.
கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க. அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறக்கணும் என்ன பிறக்க ஆசைப்படுறீங்க?
ராமச்சந்திரன் பட்டிக்கு போ.
ராமச்சந்திரன் பேட்டைங்களா? சரி, ஓகே. சகோ, இப்போ நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் பிறக்கணும் என்ன பிறக்க ஆசைப்படுறீங்க?
நான் வந்து என் ஆளுக்கு இந்த லிப்ஸ்டிக்கு, இந்த கண்ணில் போகிற மை,
ம் ம் ம்
டெடி பேரா நான் இருந்திருந்தேனா உன்னை கட்டி பிடிச்சி தூங்கி நின்றுருப்பேன்.
ம் ஆமாம்.
அந்த பவுட்ரு இருக்குல்ல, அந்த பவுட்ரு பிறந்தேன்னு வச்சிங்களேன், அப்படியே கன்னத்துலேயே போய் ஒட்டிப்பேன்ல.
ம்
எங்க வீட்டு குத்து விளக்கு நீ கிடைச்ச என் வாழ்க்கை கெத்து.
அவ்வளோ அன்பா உங்க மேலே?
ரொம்ப அன்பு.
எங்க வீட்டு குத்து விளக்கு நீ கிடைச்ச என் வாழ்க்கை கெத்து.
இப்போ நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் பிறக்கணும் என்னவா பிறக்க ஆசைப்படுறீங்க?
பொண்ணு உலகத்திலே பிறக்கக்கூடாது.
என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
பொண்ணுங்களை என்ன காரணம்?
நான் பொண்ணால் அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறேன். ஒரு பொண்ணால். இந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு.
ஒரு பொண்ணால். ம்
அதனால் இந்த உலகத்தில் பொண்ணுலே இல்லாத உலகத்தில் பிறக்க முடியுமான்னு
வேறு ஏதாச்சும் நல்ல பொண்ணை பார்த்து காதலிக்கலாம்ல?
காதலிக்கலாம். அந்த பொண்ணுக்கு கொடுத்த அன்பு வேற ஒரு பொண்ணுக்கு கொடுக்க எனக்கு மனசு வரல.
யாரோ கூடவே வருவார், யாரோ பாதையில் போவார்.
அதனால் எனக்கு அந்த லவ் அன்புனா இவ தான், இவ தான் உலகத்தில் எல்லாமே, எனக்கு எல்லாமே அவ தான். என் தாய்க்கு அப்புறம் அவங்க தான், எங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்து அவங்க தான் நினச்சேன்.
ம் ம்
ஆனால் என்னை விட்டு போயிட்டாங்க.
அது யாரு என்ன ஒண்ணும் நம்ம கையில் இல்லையே.
அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
யார் ஜென்மத்தில் போய் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஓம் சக்தி சாமியாக வரும்.
கொஞ்சம் மஞ்சள் அரைச்சி எடுத்து அரைச்சி எடுத்து.
எதுக்காக?
ஒரு நல்ல நல்லவங்களாக இருக்கிறதுக்கு, நாட்டுக்கு நல்லது செய்ய.
ம் நாட்டுக்கு நல்லா செய்ய வந்து ஓம் சக்தி தாயா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ரொம்ப நன்றிங்க.
சாமியா
சாமியாக பிறக்கணும். சரிங்க,
இப்போ தான் எல்லா அனுபவமாக பார்த்துட்டோமே.
என்னை பார்த்து வச்சுக்கிங்கம்மா. நீங்கள் ஓம் சக்தியாக பிறந்தா கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்லது செஞ்சு விடுங்க.
நான்.